தம்பி, இத்தனை பேர்த்தையும் பொம்பளை சொன்னாங்களே, அப்ப தங்கை ரோசின ஒன்பது.
இதெல்லாம் அங்க வந்து சொல்ல வந்தியா? போராடிட்டு இருக்கிற தேவடியா முண்டைகள்ட்ட வந்தியா ஒரு கட்டிங் போட்டியா கொஞ்சம் உட்காரு. உனக்கு ஒரு இரு, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அப்புறம் பூந்து போரு.
எப்ப கொடுப்பாரு?
அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரு, வேடிக்கை பாரு. ஏய் ஏய் அம்மா, எங்க அண்ணன் பொம்பளை என்ன சொன்ன?
ஐயா என்னது உங்க அண்ணன் என்னன்னு கேட்ட நீ பொம்பளை என்ன சொல்லியா?
எங்க அண்ணன் பொம்பளை என்ன சொன்ன? ஏன் தெரியுமா? ஏய் கேளுடி, எங்க அண்ணன் நேற்று தான் போய் முதல் ஒரு மாசம் ஆகுது பம்பாய்க்கு போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து, அதனால பொம்பளைன்னு சொன்னேன்.
இவன் தானே உங்க அண்ணன், இந்த சொக்கன் தானே உங்க அண்ணன்.
போதுமா? யாரு அவன்? எங்க அண்ணன் கிடையாது, இந்த பாரு என் சித்தப்பன்.
அப்பப்ப வந்து பேர் ஆம்பளையே பிடிச்சி வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
பரவாயில்ல. ஏய் மாமா, இதெல்லாம் சொன்னதுனால பொ- பொம்பளை நீங்க தான் பெருசுன்றீங்க.
ஐயா ஆ நாங்க தான் பொம்பளை பெருசுன்றோம்.
ஆம்பளை நாங்க பெருசு, நாங்க என்ன செய்வோம் தெரியுமா?
எதுலயா பெருசு?
ஏய் கேளுமா, கீழே பார்க்காத அம்மா.
அளந்து பார்த்தா அரைச்சான்னு கூட இல்ல. இதெல்லாம் அது பெருசு பெருசு புடிச்சிட்டு வந்து.
இந்த பாரு, அரை ஜான் இருக்கோ இல்ல ஒரு ஜான் இருக்கோ, இந்த பாரு, நாங்க செஞ்சாதாம்மா உங்களுக்கு முன்னுக்கு வருவீங்க, இல்லைன்னா நீங்க முன்னுக்கே வர முடியாது.
ஆ ஆ ஆ ஆ யார் சொன்னா? யார் சொன்னா அப்படின்னு?
ஏன் வேற எப்படி?
அப்படிலாம் வெறுக்கடவுக்கான தம்பி சதீஷ், நீ சின்ன பையன், அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆ சொல்லுமா,
நான் உன்னோட வயசுல பெரியவன்,
கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ இல்ல என்னோட நீ வயசுல பெருவனி
தெரிஞ்சிருச்சா?
சரி சொல்லு.
ஏன்டா மூஞ்ச அக்காவை மூஞ்ச மட்டும் தான் பாரு, ஏன்டா அதெல்லாம் பாக்குற?
இந்த பாரு, அக்கானா உள்ள போகாதா?
யாரு யார சொன்னா?
எல்லாம் போவோம். விஷயத்துக்கு வா.
உங்க ஒப்பன் தனியே சொல்லுவேன்.
சரி, நீ விஷயத்துக்கு வரியா இல்லையா?
வரவா வரவா?
ஆ
என்ன சொன்னா இப்ப நானு?
அதே மறந்துட்டாங்க. ஏய், ஏய் நீங்க தான் பெருசுன்னு சொன்னீங்களே, அங்க சொல்லுங்கம்மா.
என்னங்க? ஆமா, நீங்க இல்லாம என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. நாங்க நேரா தஞ்சாவூர் சீக்கிரத்துக்கு போறோம்.
போய்
அப்ப எங்களை மாதிரியே ஒரு டாக்டர், பொம்பளை டாக்டரா பாக்குறோம்.
பொம்பளை டாக்டரை பார்த்து
டாக்டரம்மா டாக்டரம்மா எனக்கு ஆம்பளை இல்லாம புள்ள பத்திரம் டாக்டரம்மான்னு கேக்குறேன். அங்க என்ன செய்வாங்க?
சரி
ஒரு ஊசி எடுக்கிறாங்க. ஊசி எடுத்து கரெக்டா தூக்கி சாமான்ல ஏத்துறாங்க பாத்துக்க.
ஏத்துறாங்க.
ஏத்துனோட என்ன செய்வாங்க? மூணே மாசத்துல முன்னுக்கு வருவேன்.
முன்னுக்கு நான் ஓப்பனா சொல்றேன், அந்த ஊசலை ஏத்துறாங்களே ஒரு மருந்து, அது எங்க இருந்து வருது?
பத்தே மாசத்துல. சரி, எங்க இருந்து வருது?
எங்க இருந்து வருது? பொம்பளை இதுக்குள்ள இருந்து வருதா? இந்த ஆம்பளை எங்களை மாதிரி ஒரு ஆம்பளை இதுல இருந்து வந்ததுதான் ஒரு பாட்டில் அடக்கி உங்க இதுல விட்டு கிழிச்சுக்கிட்டு வருது. அப்பயும் ஆம்பளை இல்லைன்னா உங்களுக்கு அது கிடையாது.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ, வேற எப்படிம்மா?
அதெல்லாம் வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், எதுவா இருந்தாலும் நாங்க இல்லைன்னா நாங்க தான் பெருசு, நீங்க பெருசுன்னு சொன்னீங்களே பூமாதேவி, அது ஆம்பளை நாங்க என்ன பண்ண தெரியுமா?
சரி, ஆமா, என்ன பண்றீங்க?
மணி என்ன மணி என்ன சொல்லு?
என்னது? மணி
மணி மூணு கரெக்டா நாலே ஓக்க மணி ஆகட்டும்.
ஆ, என்ன செய்வீங்க?
நாங்க என்ன செய்வோம் தெரியுமா? நேரா கம்மாக்கரை பக்கம் போவோம்.
ஆட்டத்தை முடிச்சோன்னே
ஆட்டத்தை முடிஞ்சு நேரா கம்மாக்கரை பக்கம் போவோம்.
போறீங்க.
அங்க சொன்னீங்களே உங்க பூமா தேவி, அங்க போய் என்ன பண்ண தெரியுமா?
பூமா தேவி என்ன செய்றீங்க?
அப்படியே துணியை தூக்கிட்டு பேண்டு வச்சிருவோம். எதுல?
எதுல?
பூமா தேவி தலையில பேண்டுட்டு ரெண்டாவது சொன்னீங்களே கங்கா தேவி, அங்கதான் எங்களுக்கு அங்கதான் எங்களுக்கு முக்கியமான வேலையே இருக்கு.
சரி, அதான் பெருகி விடுற கங்கா தேவி. ஆ ஆ சரி,
நேரா கங்கா தேவிட்ட போவோம். நல்லா விரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சலுப்பு சலுப்புன்னு கழுவிட்டு வந்துருவோம். இதுல இருந்து தெரிஞ்சுக்கு பொம்பளை நீங்க ஆம்பளைக்கு எதுக்கு யூஸ் ஆவீங்க?
என்னன்னு அடே உங்க குண்டியெல்லாம் நாத்தம் எடுத்து போயிடும்.
ஏய், இதுல இருந்தே தெரிஞ்சுக்க, இது ரெண்டும்
அது இல்லைன்னா நாங்க கவலையே பட மாட்டோம்.
ஆம்பளை வர்க்கமே நாரி போயிருவீங்க.
ஏன்னு கேளு. புல்லு இருக்குல்ல, புல்லு தரையில கல்லு, அதை எடுத்து தொடச்சிட்டு விட்டு போய்கிட்டே இருப்போம்.
அதுவும் இல்லைன்னா
டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல, வெள்ளைக்கார மாதிரி தொடச்சிட்டு உங்க மூஞ்சில வச்சுட்டு போயிடுவோம்.
அந்த பேப்பர்லாம் உங்க அப்பா வாயில இருந்தா வருது.
என்னம்மா?
அந்த பேப்பர் மட்டும் உங்க அப்பா வாயில இருந்தா வருது.
ஏய், எதுல இருந்து வருதோ இல்லையோ, உங்க உங்கள இருந்து வருது, நாத்தம் தான் வருது.
எல்லா பொம்பளைங்க எங்கள்ட்ட இருந்தா வருது.
என்ன உங்களை போட்டு போட்டு நான் என்ன சொல்றேன், நான் செய்யற மாதிரி உங்களால செய்ய முடியுமா?
என்ன சொல்ற?
ஏம்மா, நான் தென்னை மரம் ஏறுவேன், ஏறுவீங்களா?
நாங்களும் ஏறுவோம், நாங்களும் ஏறுவோம்.
ஆ? தென்னை மரம் ஏறுவீங்க. நாங்க மாமரம் ஏறுவோம், ஏறுவீங்களா?
ஏறுவேன் நானு.
நாங்க வந்து புளிய மரம் ஏறுவோம், ஏறுவீங்களா?
நானும் ஏறுவோம், நாங்களும் ஏறுவோம்,
ஆ? நாங்க பனை மரம் ஏறுவோம், ஏறுவீங்க?
நாங்களும் ஏறுவோம்.
மசூர்ல ஏறுவீங்க.
ஏன்டா?
ஏன்னு கேளு.
ஏண்டா
ஆம்பளை நாங்க வேட்டி சட்டையில அவுத்து போட்டு இருக்கிற ஒரு துண்டை எடுத்து கோமணமா கட்டிக்கிட்டு அந்த பனை மரத்துல வறுக்கு வறுக்குன்னு ஏறி நொங்க பறிச்சு நோண்டி கீழே தின்னு கீழே போடுவோம்.
கட்டிக்கிட்டு? சரி சரி.
பொம்பளை நீங்க புடவை கட்டிருப்பீங்க, அந்த பனை மரத்துல எப்படி ஏறுவீங்க?
ஆ ஆட போடா வீணா போனவன, விவரம் தெரியாதவன, பதினாறு முளை சீலை எடுத்து அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு சக்க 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 ஆயா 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 ஆயா.
கட்டிக்கிட்டு ஆ கத்துட்டு மாடி பண்ணு மாடி படிக்கட்டுல ஏறுறாங்க புண்டியம்மா.
ஏ இரியா சக்க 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 ஆயா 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 அப்படி ஏறு அப்படியே
ஏய் கொஞ்சம் அப்படியே சிரிப்பு ஆணிங்க, கையை சிரிப்பு ஆணிச்சு இப்ப கத்துனீங்களே அப்படின்னு கத்திக்கிட்டு விரிச்சுக்கிட்டு சேர்ந்துட்டு விழுந்துவீங்க.
ஆச்சு. ஆ ஆ ஆ ஆ என்னவோ
விழுந்தோன்னு என்ன ஆகும்? உங்க சாமான் புள்ள அந்த பனைமரத்தோட சிலாம்பு உள்ள பூந்து கிடக்கும்.
சரி, ஏன் அந்த
அதை புடுங்க கூட நாங்க தான் வரணும்.
நான் கேக்குறேன், அதே கை உனக்கு ஸ்லிப் ஆவாதா? நீ பொழந்துக்கிட்டு விழுவ மாட்டியா?
அம்மா
அதே சொருவி உனக்கு சொருவாதா?
கேளு, எங்களுக்கு முன்னாடி ஓட்டை இல்ல, அதனால எங்களுக்கு தம்பி இருக்கனால அவன் தடுத்துக்குவான், எதுவா இருந்தாலும் தாங்கிக்குவான்.
ஆ சரி சரி ரைட்டு.
உங்க ஓட்டையில எல்லாம் பூந்துச்சுன்னா எதுக்குள்ள எது எங்க இருக்குன்னே தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ தெரியுதுல்ல, அந்த மான் முனிவர்லாம் ஆட்டி எதாங்க எங்க வீட்டு கோழி கொட்டாப்புல இந்த லோட சிலாம்பு வந்து எங்களுக்கு மசலை புடுங்க போதா, புடுங்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
கேளு கேளு, உலகமே அதுக்குள்ள அடங்கும் போது அந்த இஸ்லாம் எங்க புரிஞ்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? மசரெல்லாம் புடுங்காதம்மா, அப்படியே உள்ளே இருந்து சீலு வச்சு செப்டிக் ஆகி செத்துருவேன்.
இப்ப என்னதான் சொல்ல வர்ற?
இந்த மாதிரி ஆம்பளை நாங்க தான் பெருசு.
சரி, நீங்க எதுல பெருசு சொல்லுங்க.
எதுல பெருசா?
ஆ ஆ
இப்பதாம்மா சொன்னேன், எல்லாம் நாங்க செய்வோம், இன்னொன்னு நாங்க செய்வோம். என்னம்மா நாங்க சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஏம்மா நாங்க கார் ஓட்டுவோம், ஓட்டுவீங்களா?
எனக்கு ஓட்ட தெரியுமே, எங்களுக்கு ஓட்ட தெரியுமே.
நாங்க பஸ் ஓட்டுவோம், ஓட்டுவீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.